ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா ரொம்ப நாளாக நெல்மணி தோரணம் கேட்டிருந்தாங்க வாசலில் கட்டுறதுக்கு. அதனால் நான் ஃப்ளிப்கார்ட்டு, அமேசான்லலாம் பார்க்கும்போது எப்படியோ ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ப்ரைஸ் இருந்துச்சு. நான் மீஷோவில் செக் பண்ணும்போது ப்ரைஸ் வந்து அதுவும் த்ரீ ஃபிஃப்டி அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் வந்து ஏதோ டிஸ்கவுண்ட்டோ ஆஃபரோ ஏதோ போட்டிருந்தாங்க, டூ நைன்ட்டி என்னமோ வந்துச்சு. ஸோ நான் இதை ஆர்டர் போட்டுட்டேன் எங்கள் அம்மா கா கேட்டாங்கன்னு சொல்லி. இந்த நெல்மணி தோரணம் வளர்பிறையில் கட்டினா நல்லதுன்னு சொன்னாங்க. எனக்கு ஃப்ரைடே வந்திருந்தது பார்சல். நாங்கள் வந்து ஃப்ரைடே ஈவினிங்கே கட்டிட்டோம். ஏன்னா ஈவினிங்கே பௌர்ணமி பிறந்துருச்சுல. ஆனாலும் ஒரு சில நெல்மணிகள் கீழே விழுந்து தான் இருந்துச்சு. இருந்தாலும் பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஸோ அம்மா வந்து கட்டிட்டாங்க. பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது நீங்களும் சொல்லுங்கள். ஒரு டூ டேஸ் கழித்து வெயில் ஜாஸ்தியாக இருக்குது. நாங்கள் வேறு வாசலில் கட்டியிருக்கனால ரொம்பவே ட்ரை ஆகி அந்த நெல்மணிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே உதிர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ தான் ஒரு வீடியோவில் பார்த்துருந்தேன், தண்ணி கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணால் நல்லாயிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க.